வணக்கம். இது அருந்ததியர் உரிமை குரல் செய்தி. தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை முன்னெடுத்த பொங்கல் நிகழ்வு செய்திகள். தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை நிறுவனர் க. கலியன் பரிந்துரை பேரில் மாநில தலைமை குழு நிர்வாகிகள் துரைசாமி, வீரன், செல்வம், ஏழுமலை, மோகன், மாரிமுத்து, சந்தோஷ், முருகன், பூமிநாதன், ராஜா, வெள்ளையன், அரசு, குமரேசன் ஆலோசனை இல் மாநில நிர்வாகி செல்வம் முருகன், மாவட்ட நிர்வாகி முரளி தலைமையில் திருவண்ணாமலை மாவட்டம் மேல்வணக்கம்பாடி கிராமத்தில் கிளை தொடங்கி பிள்ளைகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் வைத்து பரிசு வழங்கப்பட்டது. இந்த விழாவை.
வணக்கம். செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். அவங்க இரண்டு பேரையும் வருக வருக என்று மேல்செங்கம் சார்பில் வரவேற்கிறோம்.
ஏய் சுச்சுடியா ఆ సాల్గుని ఎత్తిన వచ్చి కప్పిడింది.
தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை மாநில தலைமை குழு அண்ணன் செல்வம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
Okay okay.
Rajamma கொடுக்குது.
தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை தமிழகம் முழுவதும் நாம் தொடங்கியிருக்கோம். இது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியம். அந்த ஒன்றியத்தை பார்த்தீங்கன்னா நாலாக பிரிச்சிருக்கோம். இந்த செங்கம் ஒன்றியத்தில் நம்ம மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ கிராமங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து பிரித்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லிட்டு நாலு நாலாக பிரிச்சிருக்கோம். மேற்கு ஒன்றியத்தை சார்ந்த நமது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் வந்து சிக்மங்களூர் ஏழுமலை, அப்புறம் எம்சி சங்கர், அதுக்கப்புறமா வந்து நம்ம முரளி, இவங்க வந்து தலைமை குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. இவங்க வந்து அதே போல அதே போல தம்பி ஏழுமலை, பேரெல்லாம் முன்னாடியே சொன்னீங்கன்னா பேசிக்கலாம். பெருமாள் மற்றும் இங்க இருக்கிற சிறப்பாக களமாடி கொண்டிருக்கிற அவங்க அனைவருக்கும் தமிழ்நாடு அருந்ததி மக்கள் வளர்ச்சி பேரவை சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு நமக்கான தேடல், அதாவது என்னன்னா நம்ம மக்கள் வந்து இப்போ விவரம் தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு பேர்ல இருந்து ஒரு பத்து பேர் கிடைச்சிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு பகுதியும் போய் நாங்கள் போயிட்டு அந்த மாதிரி விவரமா இருக்கிறவங்களை கண்டறிஞ்சு அவங்க மூலயமா இங்க வந்து ஒரு குழுவை தொடங்கி இந்த குழுவுல நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஊர்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் நம்ம இருக்கிறோம். இப்ப அண்மையில கூட ஐயா அதிகமானவர்கள் வந்து ஒரு சென்னையில மிக பேரணி நடத்தினார், பெரிய பேரணி நடத்தினார். கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச பத்தாயிரம் பேருக்கு மேல கலந்துக்கிட்டாங்க. நமக்கு வந்து அரசு வந்து ஒரு மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு பல ஆண்டுகள் போராட்டத்துக்கு பின்னாடி அந்த மூணு பர்சன்ட் வாங்கணும். அது கொடுத்தது வந்து தமிழ்நாடு அரசு, இப்ப இருக்கிற அரசு கொடுத்தது. அதுக்காக நம்ம வந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அப்ப தெரிவிச்சோம், அவருக்கு பாராட்டு தெரிவிச்சோம் கலைஞர் ஐயா அவர்களுக்கு. அவங்க அந்த நேரத்துல இருந்து நமக்காக வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்காக நம்ம அந்த டைம்ல வந்து மிகப்பெரிய விழா எடுத்தோம். வலசை ரவிச்சந்திரன், அப்புறமா வந்து நிறைய நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து அந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பண்ணாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் அந்தந்த வட்டத்துல ஒரு சின்ன சின்ன ஒரு கட்சியா வச்சுக்கிட்டு நமக்கு ஒரு சீட்டு கிடைக்குமா, அந்த சீட்டு மூலியமா உள்ள போயிடுவோமா, நம்ம மக்களுக்கு என்ன செய்வோமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இரு இருக்கிறாங்களே தவிர அவங்கள வளர்த்துக்கிறாங்க, ஆனா மக்களை வளர்றது கிடையாது. அதனால நமக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நாங்க வந்து இவ்வளவு நாளா வந்து நாங்க கணக்கெடுத்து பார்த்தோம். எத்தனையோ இயக்கங்கள் வந்து நம்ம அருந்ததியர் சங்க இயக்கங்கள் இருக்கு, வருது போகுது, நம்மளை பார்த்துட்டு நம்ம நம்ம கிட்ட கலெக்ஷன் பண்ணி நம்ம கிட்டே சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா இவங்க புதுசா வந்திருக்காங்களே, யாரா இவங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. யாருமே கிடையாது. நான் வந்து மேல் வணக்கம்பாடி தான். இவர் வந்து இப்போ இங்க வந்து இங்க பொங்கல் விழா நடக்குதுன்னாக்கா நான் இங்க வந்திருக்கேன். இத்தனை நாள் வந்திருக்கேன், எனக்கு இங்க ரெண்டு வருஷம் பேர் எனக்கு தெரியும், எங்க சொந்தக்காரங்க இங்க இருக்காங்க தெரியும். ஆனா இப்ப ஏன் தேடி வந்திருக்கேன்னா நம்ம மக்கள் எல்லாமே பார்க்கணும், ஒன்றிணைக்கணும். அதே போலதான் இங்க வந்து நான் வந்து இந்த விழாவை தொடங்கி வச்சுட்டு இங்க இருக்கிற நம்ம ஆளுங்க ரெண்டு பேர் வந்து நம்ம ஊர்ல வந்து விழா தொடங்கி வைப்பாங்க. இப்போ இங்க இந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் நமக்கு வந்து இந்த கிளை அளவுல சொந்த பந்தம் வருது. அப்படி இருக்கும்போது இந்த ஊர்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா இங்க ஒரு நூறு பேரை நம்ம இருக்கிறோம்னாக்கா அங்க இருக்கிற ஒரு நூறு பேர் நாங்க இருக்கோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இருநூறு பேர் போய் ஒரு ஒரு மனு எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்தோம்னாக்கா நம்மளுடைய தேவைகள் வந்து அந்த இடத்துல சரியாகும். இப்ப வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பகுதி நாங்கள் பிரிச்சிருக்கோம். மூணு பகுதி கண்டறிஞ்சாச்சு. இது வந்து மேற்கு பகுதி, தெற்கு பகுதியில வந்து மேல் வணக்கம்பாடி. அதே மாதிரி கிழக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சொற்பனந்தல், அதாவது சொற்பனந்தல் என்ன தம்பி? ஆஹ் சொற்பனந்தல் சாத்தனூர் பக்கத்துல இருக்கு. அங்க வந்து ஒரு கிளை வந்து நாங்க ஏற்படுத்தி இருக்கிறோம். அதே போல அடுத்தது அமர்ந்தநாத புதூர்ல வந்து ஒரு கிளையை ஏற்படுத்துறோம். கிளை ஏற்படுத்துறோம். கிளை ஏற்படுத்தும் போது ஆஹ் நம்ம செங்கம் ஒன்றியத்தை நம்ம ஃபுல் பண்ணிடுவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தண்டராம்பட்டு ஒன்றியத்தை நாங்க எடுத்திருக்கோம். அது கரும்பலூர் பக்கத்துல ஒரு கிளை உருவாயின்னு இருக்கு. அதுக்கப்புறம் போனாக்கா நம்ம குயிலத்துல ஒரு கிளை உருவாயின்னு இருக்கு, பெருங்குளத்தூர்ல ஒரு கிளை உருவாயின்னு இருக்கு. இந்த மாதிரி அந்தந்த பகுதியில வந்து கிளை உருவாக்குறோம். ஏன்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்து மாவட்ட அளவுல என்ன பிரச்சனை இருக்கு, ஒன்றிய அளவுல என்ன பிரச்சனை இருக்கு, இந்த ஒன்றிய அளவுல பிரச்சனைக்கு நம்ம நாலு ஒன்றியத்துல ஒரு நானூறு பேர் சேர்ந்தோம்னா ஒரு நானூறு பேர் வேண்டாம், இருநூறு பேர் சேர்ந்தா போதும். அந்த அதிகாரிகிட்ட போய் மனு கொடுத்து எங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுங்கன்னாக்கா கண்டிப்பா அவங்க செய்வாங்க. இங்க செய்யலையா, இந்த இந்த நாலு பேரு நானூறு பேர் இருநூறு பேரை போய் செய்ய முடியலையா, உடனே என்ன பண்றோம்னாக்கா மாவட்டம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் எந்தெந்த இடத்துல நாங்க வந்து இப்ப கண்டறிஞ்சிருக்கிறோமோ இப்போது வரைக்கும் ஆறு கிளையை உருவாக்கி இருக்கிறோம். இந்த மாவட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆறு தாலுகா வருதுனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பது பேர்ல இருந்து நூறு பேர் வரைக்கும் நம்ம ஒருங்கிணைச்சு சேர்த்தோம்னா மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் குழுவில் இணைவாங்க. ஆயிரம் பேர் இணையும் போது அந்த ஆயிரம் பேர் ஒரு ஐநூறு பேர் கலெக்டர் ஆபீஸ் கிட்ட போய் நம்ம மனு கொடுத்தோம்னா நம்ம தேவை நிறைவேறுமா நிறைவேறாதா? கண்டிப்பா நிறைவேறும். அப்ப நிறைவேறும் போது நமக்கானது நம்மளே வந்து ஆஹ் வென்று வாங்கிக்கலாம். ஒரு அரசியல்வாதி கிட்ட போய் கேட்கறது வேண்டாம். நமக்கு தேவை இந்த ட்ரைனேஜ் இல்ல, இவ்வளவு வருஷமா இருக்கிறோம், எங்களுக்கு ட்ரைனேஜ் கிடையாது, சுடுகாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனை இருக்குது. கம்பம் இருக்கு, லைட் இல்ல, இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை. இப்ப வந்து தலைவர் முடிஞ்சிருச்சு, தலைவர் முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அந்த தலைவர் எலெக்ஷன் நடந்துச்சு போன தடவை. இப்போ அதே நிலைமை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடும். ரெண்டு மூணு வருஷமா அந்த கம்பத்தை எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். லைட்டும் வராது, ஒன்றும் வராது, இந்த ட்ரைனேஜ் போட மாட்டாங்க, தலைவர் கிடையாது. இனிமே வந்து அரசு தான் எடுத்து செய்யணும். அரசு வந்து ஏற்கனவே என்னென்ன செஞ்சுட்டு இருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து இப்ப அது கூட அடிஷ்னலா சேர்ந்ததால அவங்க வந்து கொஞ்சம் அப்படி இப்படிதான் பார்ப்பாங்க. அப்படின் போது நம்ம தேவை நம்ம சரி பண்ணிக்கணும்னாக்கா அலுவலர்களை நம்ம வந்து முற்றுகையிடணும். முற்றுகையிடனாக்கா எங்க தேவைக்கு தான் நம்ம முற்றுகையிட போறோம். நம்ம வேற ஒருத்தவங்களுக்காக நம்ம பின்னால வேற ஒருத்தவங்களுக்காக நம்ம போராடணும், நமக்காக நம்ம போராடிக்குவோம் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த அருந்ததி மக்கள் வளர்ச்சி பேரவை உருவாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மாவட்டத்துல உருவாக்கி இருக்கிறோம். ஆறு மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடத்துல கிளை உருவாயிடுச்சு. அதனால வந்து இந்த பகுதியில வந்து கிளைய இன்னைக்கு நாங்க துவங்கி வைக்க இருக்கிறோம். இதுக்கு உறுதுணையாக இருந்த சிக்மங்களூர் ஏழுமலை ஆகட்டும், இங்க சங்கர் ஆகட்டும், அடுத்தது நம்ம முரளி ஆகட்டும், இன்னும் இருக்கக்கூடிய துடிப்பான இளைஞர்கள் ஆகட்டும், எல்லாமே முன் வந்து இந்த கிராமம் மட்டும் இல்லாம நம்ம அந்த ஒன்றியத்தை வந்து முன்னெடுத்து செல்வோம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
తీసావా జన్నల్ పని ఉంది.
அடுத்தது இப்போ நம்ம பசுமை முருகன் அவர்கள் பேசுவாங்க.
రోయ్ రాన్ తోసేపోయావే.
அதற்கு முன்ன முன்பாக இந்த கிளையில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முரளி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையின் சார்பாக இந்த மரியாதை.
நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஊர் நாட்டார் அவர்களுக்கு வரவேற்பு செலுத்தப்படுகிறது.
கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளா இந்த பொங்கல் போட்டிகள்லாம் நடத்திருக்கீங்க. ஐம்பத்தி நான்கு வருஷமா பொங்கல் போட்டி நடத்தி இந்த வருஷம் முதல் நாம வந்து நம்ம சங்கத்தின் சார்பில் இருந்து நடத்த
இருக்காங்கன்ற மாரி எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம இப்படியே இருந்துன்னு இருக்கிறோம். ஆனா మన జాతికి వాళ్ళు వచ్చేసినారు. అందులో పోచి కూర్చో కూర్చేసి దాన్ని ఏం తెలియని మాటలు యోసన ఉండేకూడదా మన మన వ్యక్తిని ఎత్తి చూపమాలి అందరు కూడా. ஆக அதாவது தமிழ் தெரியுமா తెలుగునారా பேசுவீங்களா?
எதுக்கு ஏன் பேசுறீங்க?
அது அதனால நான் சொல்ல வந்தது என்னன்னாக்க, நம்ம ஆளுங்களுக்கு ஒன்னே ஒண்ணு, துணிச்சலும் துணிவும் அதிகம் இருக்க வேண்டும். யாரும் பயந்து அஞ்ச வேண்டாம். குழந்தைங்களே, இங்க பேசி இருக்குது, எதுக்கு பேசி இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
நடத்தியதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.